அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற்புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் 57 வலை வீசின படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் இடைக்காடனுடைய பிணக்கு தீர்த்த திருவிளையாடலை நாம பார்த்தோம். இப்பொழுது கடலின் கண் வலை வீசி உமையம்மையை திருமணம் செய்த திருவிளையாடலை அகத்தியர் சொல்ல நாம் கேட்கலாம். மின்னலை அவிழ்த்து விட்டா எப்படி இருக்குமோ அதை போல அழகான சடையை உடையவர் சிவபெருமான். அப்படி வர்ணிக்கிறாரு பரஞ்சோதியார். அப்படி அழகான அந்த சிவபெருமான் ஒரு நாள் குயில் போல சொல்லை உடைய குதலை மொழியை உடைய மீனாட்சி அம்மையோடு தனியா இருக்காரு. 4 வேதங்களுக்கும் பொருள் என்னவோ அதை அந்த மீனாளுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். மீனாட்சி அதை சொல்றது போல அவரை மூஞ்சியை பார்த்துட்டு தான் இருக்கிறா. ஆனா அவளுடைய கவனம் அங்க இல்லை, வருத்தமா இருக்கிறா. சில சமயத்துல வேதனையா இருக்கு, அதுக்கு என்னன்னு தெரியல, கவலையா இருக்கு, என்னன்னு தெரியல. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பின்னாடி வரப்போது நமக்கு முன்னாடியே தெரியும்னு சில பேர் சொல்லுவாங்க பாருங்க. அது போல அவளுக்கு வருத்தமா இருந்துச்சாம். என்னன்னே அவளுக்கு புரியாம சிவபெருமான் சொல்லக்கூடிய அந்த வேதங்களுடைய பொருளை கவனியாம அப்படியே உட்கார்ந்துருக்கிறா. சிவபெருமான் கவனிச்சிட்டாரு. சொல்றாரு, உமையாலே, நான் உனக்கு வேதத்தினுடைய பொருளை சொல்லிட்டு இருக்கிறேன், நீ கவனிக்காம உன்னுடைய கவனச்சிதல் எங்க போச்சு, நீ பாராமுகமா இருக்கியே, என்ன யோசனையில இருக்க அப்படின்னு கேட்கவும் இவ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கவும் இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீ பரதவ குலத்துல போய் பெண்ணாக பிறவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அப்போ உடனே அப்பதான் நிதானத்துக்கு வந்து அழுகிறா, சுவாமி உங்களை விட்டுட்டு நான் எப்படி சுவாமி இருப்பேன், நான் உங்களை விட்டு ஒரு கணம் கூட பிரிய முடியாது சுவாமி, நீங்களும் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டீங்க, எனக்கு ஏன் சுவாமி இப்படி ஒரு தண்டனை அப்படின்னு கேட்கிறா. இல்ல நீ கவலைப்படாத, அந்த பரதவ குலத்துல இருக்கக்கூடிய மன்னனுக்கு நீ மகளாக பெற்று நீ நல்லபடியா வாழ், நீ பெரிய ஆளா வந்ததுக்கு அப்புறமா மனப்பருவத்தை எய்தின உடனே நான் வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன், அது வரைக்கும் நீ அங்கேயே இருக்கணும்னு சொல்லி சாபத்தை சொல்லிட்டாரு. இவ்வளவு அந்த மாதிரி போயிட்டா. இதை கேட்ட உடனேயே விநாயகருக்கும் முருகருக்கும் கோபம் வந்துருச்சு. நேரா விநாயகர் வந்தாரு. எப்படி சாப்பாட்டை அப்படி அள்ளி சாப்பிடுவாரோ அதை போல அந்த வேதனுடைய நூலெல்லாம் அப்படியே அள்ளி கடல்ல வீசிட்டாராம் கோபத்தினால. அம்மாவுக்கு ஏன் இந்த மாதிரி சாபத்தை கொடுத்தீங்க அப்படின்னு கோபத்துல. பாரு குழந்தைங்க எப்படி அம்மாவுக்காக வர்றாங்க பாத்துங்க, சிபாரிசு எப்படி பண்றாங்க பாருங்க. முருகர் வந்தாரு. இவர் அண்ணா ஒரு பங்குக்கு ஒண்ணு செஞ்சுட்டாரு. முருகர் என்ன செஞ்சாரு, சிவபெருமானுடைய கையில சிவஞான போத நூல் இருந்துச்சு. அந்த நூலை உடனே அப்படியே பிடுங்கினாரு, தூக்கி அவரு கடல்ல வீசிட்டாரு.
சிவபெருமானுக்கு இன்னும் கோவம் தான். சங்கத்தார் கலகம் தீர்த்த படலத்துல முருகப்பெருமான் அந்த ஊமைனா அங்க பிறந்து சங்கத்தாருடைய கலகத்தெல்லாம் தீர்த்து வைத்தார். அந்த சாபம் முடிஞ்சிருச்சு. ஆனா விநாயகருக்கு நாம சாபம் கொடுக்கவே முடியாது. விநாயகருக்கு யாராவது சாபம் கொடுத்தா அது அவர்களுக்கே திரும்பி வந்துடும். அதனால சிவபெருமானே கொடுக்கல எந்த சாபமும். ஆனா இவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள விட்டானே ஒருத்தன் வெளியில இருந்து நந்தியம் பெருமாள் கூப்பிட்டார் நந்திய. உனக்கு என்ன சொன்னேன், யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, நீ எதுக்கு உள்ள விட்டேன்னு. சுவாமி நான் என்ன பண்றேன் சுவாமி, முருகரும் விநாயகர் வரும்போது மாட்டேன்னு சொல்ல முடியுமா, நான் என்ன சுவாமி செய்யட்டும்னு அழுகுறான் நந்தி. சொல்லிட்டாரு, என் பேச்ச நீ கேட்கல, அதனால நீ கடல்ல போய் சுறாவாக, பெரிய பயங்கரமான சுறாவா நீ போய் கடன்னு சொல்லி சபிச்சிட்டாரு. அப்ப அழுகுறான், சுவாமி பெரிய சுறாவா மாதிரி இப்படி என்னை சபிச்சிட்டீங்களே மாற சொல்லி, நான் எப்ப எனக்கு சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லும் போது, நான் வந்து எப்ப உமையம்மையை வந்து நான் திருமணம் செஞ்சுட்டு அங்க வருவனோ அப்போ உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டாரு. இப்படி இங்க இருக்கும் பொழுது ஒருவன் அந்த பரதவ குலத்துல ஒரு தலைவனாக, அத்தனை அந்த பரதவ மீனவர்களுக்கெல்லாம் தலைவனாக ஒருத்தன் இருக்கிறான். அவன் நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறான், ஆனா சிறிது பாவமும் செஞ்சிருக்கானா. அதனால இந்த குலத்துல வந்து அவன் தலைவனா பிறந்திருக்கானா. அவன் செய்த ஒரு தீவினை காரணமா பரதவ குலத்துல பிறந்திருக்கான். அவன் செய்த நன்மை காரணமாக அந்த மீனாட்சியே அவனுக்கு மகளாக கிடைக்க போறா. ஆனா அந்த பரதவ குலம் எங்க இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த வைகை ஆறு எங்க போய் முடியுதோ, இந்த பாண்டியர்கள் எல்லாம் சேர்ந்து அங்க மீனவர்கள்லாம் சேர்ந்து முத்து குளிக்கக்கூடிய அந்த கடற்கரை ஓரமாக அந்த பரதவ குளம் அங்கதான் இருந்துச்சு. அந்த கடல்ல போய் வைகையாறு சேரும் பாருங்க, அந்த கலிமுகத்துறையில ஒரு நீண்ட குடில் கொண்ட ஒரு ஊர் இருந்துச்சு. அதுக்கு பாக்கம் பட்டினம்னு பேரா. அந்த பாக்கத்துல அந்த எல்லாத்துக்கும் தலைவனாக இந்த ஒருவன் இருக்கிறான், தலைவன் இருக்கிறான். அவனுக்கு ரொம்ப நாள் குழந்தையே இல்லை. சிவபெருமான் மேல அளவிட முடியாத அன்பை கொண்டவன், அவனுடைய மனைவியும் அளவிட முடியாத அன்பை கொண்டவள். அவர்கள் எல்லோரும் தினமும் போய் அங்க இருக்கக்கூடிய கடல்ல போய் மீனெல்லாம் எடுத்துட்டு வந்து வித்து இவங்கெல்லாம் சாப்பிட்டு அப்படியே அந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவனாகவும் இருக்கிறான். இந்த நெய்தல் நிலத்தை அந்த பரஞ்சோதியார் சொல்லும் போது தாழை மலர்கள் நிறைஞ்சிருக்குது. புலி நகை நம்ம வைப்போம் தெரியுமா, புலி நகை வச்சுக்கிறோம்னு சொல்லி மரத்துல இருந்து நம்ம சிவப்பு கலர்ல ஒண்ணு எடுத்து ஒட்ட வைப்போம் நகத்துல. அதை ஒட்ட வச்சு எல்லாத்தையும் பயமுறுத்துவோம்ல, அதுதான் கொன்றை, புலிநகை கொன்றை மலர். அது அங்க நிறைய சோலையெல்லாம் பூத்து இருக்கான். அப்படிப்பட்ட அந்த பரதவ இதுல அந்த ஓரத்துல பாத்தீங்கன்னா அந்த கடல்ல அடிச்சு அடிச்சு கொண்டு வந்து பவளத்தெல்லாம் கொண்டு வந்து அந்த குடிசை மேல இப்படி தூவுமா, பவளத்தெல்லாத்தையும் முத்துக்கள் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கடற்கரையில வந்து இப்படி தள்ளி விடுமா. அந்த கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய அப்படி வந்து செழிப்பான முத்துக்களையும் அங்க விளையக்கூடிய பவளம் எல்லாத்தையும் கொண்டு வந்து குடிசை ஓரமா போடுமா.
அப்படி அழகானது அந்த கடற்கரையான இருக்கக்கூடிய அந்த பாக்கம் என்கிற அந்த ஊரு. இந்த நுழையர்களா, நுழையர் நுழைச்சியர்னு சொல்லுவாங்க, வளையர் வளைஞர்னு சொல்லுவாங்க இந்த பரதவ குலத்தில் இருக்கிறவங்களை. அந்த நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அங்க இருக்கக்கூடிய எங்க பார்த்தாலும் மீன் விற்கிறாங்க. ஒரே சத்தமா இருக்குது, மீன் வாங்குறவங்களுடைய சத்தம் இருக்குது. அந்த தாளை மடல் சொல்றாங்கல்ல, அது அங்க பாத்தீங்கன்னா நிறைய சலசலப்ப சத்தம் கேட்குது. அப்படி சங்குகள் ஒலிக்குது. இப்படி அந்த பரதவ குலத்துல எப்படி எல்லாம் சத்தம் வருமோ அதே போல ஒலிகள் எங்கேயுமே ஒலிச்சிட்டு இருக்குது. அந்த கடல்ல மீன் பிடிக்க போகும்போது ஏலேலோ ஐலசாலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒலிகள்லாம் ஒலிச்சிட்டு இருக்கான். அந்த பனை மரத்தில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் ஆம்பல் வாய் அப்படின்னு இருக்க வாய் இருக்கக்கூடிய அந்த நுழைச்சியர் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் அதை குடிச்சிட்டு அந்த வண்டுகள்லாம் அவங்க வாயை வந்து மொக்கிதான் அவங்களுடைய வாயை. அப்படியெல்லாம் இந்த பரதவ குலம் எப்படி அந்த பாக்கத்துல இருந்துச்சுன்னு சொல்லி பரஞ்சோதியார் எதுகை மோனையும் அப்படி எழுதி பார்க்க பார்க்க படிப்பதற்கு இன்பம் போல அந்த இடத்த அவர் எழுதுறாரு. தாழை மடல் எங்க பார்த்தாலும் நிறைஞ்சிருக்கு. அந்த அவங்களுடைய உடம்புல இருக்க நாற்றமெல்லாம் போகிறதுக்காக அந்த தாழை மடலை தலையில சூடி இருக்காங்களாம். அதனால அந்த வாசம் அவங்க மேலெல்லாம் அடிக்குதான் அப்படி வந்து சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல சிவபெருமான் மனசுல நினைச்சுக்கிட்டாரு, உமையம்மையை இந்த பரதவ மன்னனுக்காக இந்த மீனவனுடைய தலைவனுக்கு குழந்தையா பிறக்க வைக்கணும் அவரு தன்னோட மனசுல திருவுளம் கொண்டார். ஒரு நாள் மலையரசனுக்கு மீனாட்சி மகளாக பிறந்தா. இன்னொரு சமயம் மலையத்துவனுக்கு மீனாட்சி உமையால் பிறந்தா. இப்ப இந்த மீனவனுக்கும் இந்த மீனாட்சி என்ற உமையால் மகளாக பிறக்க போறா. 3 தடவை இவங்கெல்லாம் எவ்வளவு கொடுத்து வச்சவங்க. இவ மீனாட்சி உமையால அம்பாள் இந்த இவங்களுக்கெல்லாம் மகளா பிறக்கணும்னா அவங்க எவ்வளவு பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் பரஞ்சோதியார் சொல்றாரு, இவன் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கான், கொஞ்சம் தீமை பண்ணியிருக்கான்னு. அப்படி வந்து இங்க மனசுல சிவபெருமான் என்னைக்கு நினைச்சாரோ அந்த சமயத்துல ஒரு புன்னை மரத்துக்கு அடியில அந்த கீழே இருக்கக்கூடிய நிழலின் கண்ணு குழந்தையாக அந்த உமையால் அங்கே கீழே கிடக்குறா. இந்த மீனவன் என்ன செஞ்சா, மீனவ தலைவன் கடலுக்கு போனா மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்தான். வெளியில வந்து மீனையெல்லாம் வித்தான், வலையெல்லாம் காய போட்டான். அப்படி வரும்பொழுது ஒரு அழுகுரல் கேக்குது. எங்கடா சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த புன்னை மரத்துக்கிட்ட வந்து பாக்குறான். புன்னை மரத்துக்கிட்ட பார்க்கும்போது அங்க அழகான ஒரு குழந்தை கிடக்குது. எடுத்து அப்படியே வாரி அணைச்சுக்கிறான். அந்த மலையரனுக்கு அந்த உமையால் மலரோடையில கிடைச்சா, மலையத்துவனுக்கு வேள்வியில கிடைச்சா, இந்த ஒரு ராஜாவுக்கு இந்த மீனவ ராஜாவுக்கு புன்னை மரத்துக்கடியில இந்த உமையால் கிடைக்கிறா. எடுத்துட்டான் குழந்தைய, சந்தோஷமா அணைச்சிக்கிட்டு உச்சி மோந்து அப்படியே தூக்கிட்டு வந்து, இது எனக்கு சிவபெருமான் கொடுத்தது, அந்த திரு ஆலவாய் என்று சொல்லக்கூடிய 8 யானைகள் தாங்க பெற்ற அந்த சிவபெருமான் எனக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு சொல்லி கொண்டு போய் தன் மனைவிட்ட கொடுக்குறான். சொல்றான், இது நமக்கு கொடுத்தவர் இறைவன் நமக்கு கொடுத்தாரு, எம்பெருமானாகிய சிவபெருமான் நமக்கு இந்த குழந்தையை கொடுத்தாருன்னு சொல்லி கொடுக்கவும் அவ அப்படியே வாரி கட்டி அணைத்து உச்சி மோந்து எப்பேற்பட்டது குழந்தையா ரெண்டு பேரும் பாக்குறாங்க. அவன் சொல்றான், இது கடல்ல இருக்கக்கூடிய ஒரு கடல் மகளோ நமக்கு பிறந்துட்டாலோ, இவ்வளோ அழகா இருக்கிறா இந்த குழந்தை, இல்ல கானகரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை தானா இது, இது தேவதை போல இருக்கே, அப்படியா? இல்ல இல்ல, இது தெய்வ மகளா இருக்கும், கண்ணை பார் எவ்வளவு அழகா இருக்குது, அந்த மீனால் தான் நமக்கு பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாரி அணைத்து அந்த குழந்தைய மகிழ்ச்சியோடு கொண்டாடுறாங்க. அந்த பரதவ குலமெல்லாம் நுழையரும் நுழைச்சியரும் ஆடி பாடி குறவை கூத்தாடி கொண்டாடுறாங்க. அப்படியே இந்த சொல்லுவாங்க குழவை போடுவாங்களா, அந்த மாதிரி கூத்தாடி அந்த சேரியே அல்லோகலப்பட்டு விழா கொண்டாடுது. எங்க குடும்பத்துல எங்க ராஜாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லி அப்படி சந்தோஷப்பட்டு எல்லோரும் மகிழ்வோடு இருக்கிறாங்க. அப்படியே சிறிது சிறிதாக உமையாள் வளர்றா. வளரும் போது சிற்றில் விளையாடுறது, கோலி விளையாடுறது, அப்புறம் மணல் வீடு கட்டி விளையாடுறது, சின்ன குழந்தைங்க பெண்கள் என்னெல்லாம் விளையாடுவாங்களோ அந்த மணல்ல போயிட்டு அது எல்லாமே விளையாடுறா. அந்த சங்குகள்லாம் பொறுக்கி விளையாடுறது, இந்த மாதிரியான எல்லா விளையாட்டுகளையும் அவ ஈடுபடுறா. அவங்க அப்பா ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகள் வளர்றதை பார்த்து பார்த்து பூரிக்கிறான். அந்த மீனவ தலைவன் வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு மகளா, இப்படி அழகான ஒரு மகளான்னு சொல்லி கடல்ல போய் நிறைய மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதை வித்து பொண்ணு முத்து பவளத்தெல்லாம் கொண்டு வந்து அவளுக்கு அணிகலன் செஞ்சு செஞ்சு போட்டு அழகு பார்க்கறானா. அதுவும் இல்லாம தன் குலத்துக்குன்னு ஒரு சங்குல முத்துல எல்லாம் செஞ்சு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நகைகளையும் இவன் செஞ்சு தன்னுடைய மகளுக்கு போட்டு தினமும் அழகு பார்க்கறானா. இப்படியே அவ வளர்ந்து பருவ மெய்தி அந்த பருவ மங்கையாக அவ வந்தா. இந்த ஊரே கொண்டாடுது, என்னுடைய தலைவனுக்கு, எங்களுடைய மீனவ தலைவனுக்கு இப்படி ஒரு பேர் அழகியா அப்படின்னு சொல்லி இந்த பட்டின பாக்கமே அப்படி கொண்டாடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த கடலுக்கு போன மீனவர்கள் சிவபெருமான் மனசை நினைச்சிட்டாரு, திருவிளையாடல ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப மீனவர்கள்லாம் கடலுக்கு மீன் பிடிக்க போறாங்க. போகும்போது அந்த சுறா மீன் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருச்சு. நந்தி தேவருக்கு கட்டளை பிறப்பிச்சிட்டாரு சிவபெருமான். அப்ப இந்த அடிய இந்த மீன் அந்த சுறா மீன் என்ன செய்யுதுன்னா, இந்த தோணி வருது, அப்படியே தோணி படகுகள்லாம் மீன் பிடிக்க வரும்பொழுது அந்த அடியில போய் கடலுக்கு அடியில போய் அப்படியே தோணியை பரட்டி விட்டுருதான். என்னடா இது திடீர்னு வந்து பார்த்தா எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அப்ப பார்த்தா பெரிய சுறா மீன். இவங்க எங்க போனாலும் துரத்தி அடிக்குதான் அந்த மீன். இவங்க இந்த பக்கம் போனா வலது பக்கம் போனா இடது பக்கம் வருதான், இடது பக்கம் போனா வலது பக்கம் வருதான், முன்னாடி போனா பின்னாடி வருதான், இவங்க பின்னாடி போனா முன்னாடி வருதான். இப்படி இந்த சுறா மீன் இவங்களை துரத்தி துரத்தி அடிக்குது. எல்லாரும் பயந்து அடிச்சு கடலுக்கு போகிறது நிறுத்திட்டாங்க. இந்த சுறா மீனை என்னதான் செய்யறது? தலைவன்ட்ட வந்து எல்லாரும் சொல்றாங்க. தலைவன் என்ன பண்ணா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சில பேரை கூப்பிட்டுக்கிட்டு அவனும் போறான். வலையை எடுத்துக்கிட்டு போறான். வலையை எடுத்துக்கிட்டு போனா அங்க வலையை போட்ட வலையில மாட்டுற மாதிரி மாட்டுமா, அப்புறம் அப்படியே தப்பிச்சு ஓடிருமா. இப்படி நான் இவனும் எவ்வளவோ பிடிக்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியில முடியவே இல்லை. வந்துட்டான். அந்த கடற்கரை ஓரமா வந்து நம்ம என்ன செய்யறதுன்னு முடிவெடுத்துட்டு சிவபெருமான வேண்டான். இந்த மாதிரி ஒரு பெரிய சுறாமீனை வந்து கடல்ல போட்டு கடல்ல வந்து எங்களை கொடுமைப்படுத்து சுவாமி, நாங்க யாருமே மீன் பிடிக்கவே போகல சுவாமி, நாங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி அழுகவும் சிவபெருமான் மனசுல நினைச்சுக்கிட்டாரு, சரி நாம திருவிளையாடல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றாரா, சரி நாம போய் திருமணம் முடிச்சிடலாம் பொண்ணு கேட்டு.
அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அதே சமயத்துல அந்த பரதவ மன்னன் ஒரு முடிவு எடுத்தான். எந்த கடல்ல இருக்கக்கூடிய சுறா மீனை யாரு கொல்றாங்களோ அவங்களுக்கு என்னுடைய பெண்ணை நான் மனம் செய்து கொடுக்கிறேன்னு சொல்லி அவன் எல்லாத்துக்கும் தண்டரா போட்டு அறிவிச்சிட்டான். உடனே சிவபெருமானு கிளம்புறாரு. எப்படி கிளம்புறாருன்னா, தாழ்ந்த குலம் உயர்ந்த குலம் அதை சொல்றாரு பரஞ்சோதியார். நம்ம போன பார்த்தோன்னே இவன் பெரிய உயர்ந்த குலத்தை சேர்ந்தவனா இருக்கிறான், அப்படி நம்மளுக்கு பொண்ணு கொடுக்கல என்ன பண்றது அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரா நினைக்கிறாரு. நினைச்சிட்டு அந்த மீனவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதை போல உருவம் கொண்டாராம். அது போல இடுப்புல ஒரு கச்சை அணிஞ்சு கொண்டு தலையில ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு அவங்கள போல ஊசி மாசியெல்லாம் மாட்டிக்கிட்டு போறாரு. அவருடைய தோல்ல ஒரு வளைய தொங்க விட்டுக்கிட்டாரு. அந்த முதுகுல பாத்தீங்கன்னா அந்த மீன் கூடு, மீனுகள்லாம் போடுறதுக்கு ஒரு கூடு வச்சிருப்பாங்க, அப்படி அம்பு ஒரு கூடு மாதிரி, அதை மாட்டிக்கிட்டாராம். மாட்டிக்கிட்டு வலையை எடுத்துக்கிட்டு நடந்து போறாரு. அப்படி அந்த அப்படியே தாண்டி அந்த பாக்கத்துக்கு பக்கத்துல நடந்து போகும்போது, அந்த கடற்கரை ஓரமாக அப்படி நடந்து போகும்போது தூரத்துல இருந்து இந்த பரதவ மன்னன் பாக்குறான். யாரா இது புதுசா வர்றாங்களே, இவனை பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாதிரி இருக்கே, ஆனா உடையெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கே, பாக்குறதுக்கு இவ்வளவு அழகா இருக்கிறானே, இவ்வளவு அற்புதமா இருக்கிறானே அப்படின்னு பக்கத்துல வரட்டும் யாருன்னு கேட்கலாம் அப்படின்னு பக்கத்துல வரும்போது, தம்பி நீ யாருப்பா, எங்க இருந்து வர்ற அப்படின்னு கேட்கறான். அவர் சொல்றாரு, தெரியாதா, இந்த திருவாலவாய்க்கா இருக்கு பாருங்க அந்த மதுரை பதி, அதுலதான் எங்க அப்பா இருக்கிறாரு. எங்க அப்பா பெரிய ஒரு விவசாயி, அவருடைய பையன் தான் நானு. அங்க எல்லாத்துக்கும் எங்க அப்பா எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு, அவருடைய பையன் தான் நானு அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே இந்த பாக்குற ஆச்சரியப்படுறான், என்னடா இப்படி பேசுறான் வித்தியாசமா அப்படின்னு. ஆமாமா, ஆக்குறது அழிக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு எல்லாத்தையும் அழிக்கிறது, எல்லா வேலையும் நான் தான் செய்வேன், முத்தொழிலையும் நான் செய்யறேன்னு இவரே சொல்றாரு. அப்ப இவன் நினைச்சுக்கிட்டான், இந்த மன்னனுக்கு தெரிஞ்சு போச்சு வந்திருக்கிறது சிவபெருமான் தான், ஒரு சந்தேகம் இருக்கு மனசுக்குள்ள, ஏன்னா இவர் தான் சொல்லிட்டாரே, ஆக்கல் அழித்தல் அழித்தல் எல்லாமே சொல்லிட்டாரே. அப்ப என்ன பண்றது சொல்லிட்டு சரி இவர் சொல்றாரு, ஆமா எங்க ஊர்ல இப்படி கடல்ல வந்து எங்களை பிடிக்க முடியாம ஒரு சுறா மீன் கடல்ல இருக்குது, எங்களை எல்லாம் கொல்லுது, அந்த சுறா மீனை நீ கொன்னுட்டேன்னா நான் வந்து என் பொண்ணை உனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே இவரு சொல்றாரு, கண்டிப்பா அந்த மீனை நான் கொன்னு, அந்த சுறா மீனை கொன்னு உங்க திருமணம் நான் உங்க பொண்ணை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. அதே போல நேர தோணி ஏறினாரு. போய் ஏறி ஒரே தடவை தான் மலையை விரிச்சாரு, உடனே வந்து விழுந்துருச்சு. அவங்க சொல்லி வச்சிருக்காங்களே, அப்பாடா தந்தையும் பெருமாள் நினைக்கிறாரு, எப்பதான் சிவபெருமான் வருவார் நம்மளை காப்பாத்துவார்னு. ஒரே சமயத்துல ஒரு வலையை போட்டாரு, அப்படியே அதுல வந்து அந்த சுறா மீன் அகப்பட்டு கொண்டது. இழுத்து கொண்டு வந்து கொன்னு கொண்டு வந்து கடற்கரை ஓரமா போட்டாரு. உடனே அங்க இருக்க மக்கள் எல்லாம் ஓடி வந்து காலில் விழுந்து வணங்குறாங்க, உங்களுக்கு எப்பேற்பட்ட சுவாமி, நீங்க எப்படி இப்படி ஒரு சுறாமீனையே கொன்னுட்டீங்களே சுவாமின்னு எல்லாரும் அழுகும் போது, சரி நீங்க வந்து நீங்க என்ன சொன்னீங்க, திருமணம் செஞ்சு தரேன்னு சொன்னீங்கல்ல, சுறாமீனா கொன்னா எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லவும் கோலாகலமாக எல்லோரும் சேர்ந்து அந்த மன்னன் வந்து இந்த உமையால அந்த சிவபெருமானுக்கு திருமணம் முடிச்சு வைத்தார்.
வைத்த அந்த கணமே அப்படியே அசரீரியாக வானத்துல போய் காட்சி கொடுத்தாங்க. சிவபெருமானும் பார்வதியுமாக அங்கே காட்சி கொடுக்கவும் அந்த கடற்கரையில செத்து கிடந்த அந்த சுறா மீனும் அப்படி நந்தியன் தேவரா மாறிடுச்சு. உடனே வணங்குறாங்க எல்லாரும், சுவாமி நீயா சுவாமி, நீங்களா வந்து எங்களை காத்தீங்க சுவாமி, நாங்க என்ன புண்ணியம் செஞ்சிருக்கணும், நீங்க இந்த மதுரை மதிக்கு தான் மருமகன், எங்களுக்கும் மருமகனா, உமையில் எங்களுடைய மகளா, இந்த மீனாட்சி அங்கையர்கண்ணி அவள் எங்களுக்கு மகளாக நீ கொடுத்தியா அப்படின்னு கேட்கும் போது சிவபெருமான் சொல்றாரு, நீ ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னு தவம் செஞ்ச, அதனாலதான் உமையாலேயே உனக்கு நான் மகளாக தருவிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாரும் விழுந்து அங்க வணங்குறாங்க. அப்புறம் பார்த்தா நந்தியன் தேவர் அங்க நிக்கிறாரு, அவரையும் வணங்குறாங்க. இதெல்லாம் என்னுடைய திருவிளையாடல் தான், இந்த சுறாமீனா வந்தது நந்தியன் தேவர் தான் அப்படின்னு சொல்லவும் அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி கடல்ல மூழ்கி எல்லோரும் அங்கே சிவபெருமானை விழுந்து வணங்கினார்கள். சிவபெருமான் அப்படியே கிளம்புறாரு. திரு உத்தர கோச மங்கை அப்படின்ற ஊர்ல தான் இந்த உபதேசம் பண்றாரு. அந்த உத்தரன் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான், கோசம் என்று சொன்னால் வேதம், மங்கை என்று சொன்னால் உமையாள். இந்த மங்கைக்கு வேதத்தை சிவபெருமான் ஓதுனதுனாலதான் திரு உத்தர கோச மங்கைன்னு சொல்லி அந்த ஊருக்கே பேர் வந்துச்சு. அந்த இடத்துல போய் அந்த ஊர்ல போய் உட்கார்ந்து சிவபெருமான் மீண்டும் இந்த உமையாளுக்கு அத்தனை 4 வேதங்களையும் அவர் சொல்றாரு. உமையாளும் அதை அப்படியே கேட்டுக்கொள்றா. கேட்டுக்கொண்டுட்டு அங்கிருந்து அவர்கள் தன்னுடைய இருப்பிடமாக இருந்த மதுரையம்பதிக்கு சென்று 8 யானைகள் தாங்கப்பட்ட இந்திர விமானத்தின் கண் அவர்கள் உள்ளே சென்று அருளினார்கள். இதோடு பரஞ்சோதியார் இந்த 57வது வலை வீசின படலத்தை முடிக்கிறாரு. நாம அடுத்த படலத்துல நாம உங்களை சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.